Mahaperiyava திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த ஒரு வாரத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமா. என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப நல்ல நாள். எல்லாருமே ஏதாவது ஒரு ஜீவ சமாதியை போய் அன்னைக்கு பார்த்துட்டு வாங்க. போய் பார்த்து உட்காந்துருந்துட்டு வாங்க. 22ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னாக்கா திருவோண நட்சத்திரம், பெருமாள் வழிபாடுக்கு ரொம்ப உகந்த நாள். 24 சங்கடகர சதுர்த்தி. நம்மளுடைய எல்லா விதமான வினைகளையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யுங்க. 26ஆம் தேதி சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. அதுக்கடுத்து நம்ம சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பார்த்தோம் அப்படின்னா 21ஆம் தேதி மிருகசிரிஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. 22ஆம் தேதி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். 23ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம். 24ஆம் தேதி பூச நட்சத்திரம். 25ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம். 26ஆம் தேதி மக நட்சத்திரம். 27ஆம் தேதி மாலை 5:30 வரைக்கும் பூர நட்சத்திரம். அதன் பின்பு உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா நம்ம பயப்பட வேணாம். எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழப்பங்கள் இருக்கும் முடிவெடுக்கிறதுல, பயணங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. இல்லை நம்ம பயணம் போகணும், வேறு வழி இல்லை, இல்லை நான் வேறு ஏதாவது முடிவு எடுத்தாகணும், இல்லை பிஸ்னஸ் நான் பண்ணியாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, அந்த வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை பார்த்து நம்ம ஒரு 20 ரூபா கொடுத்து ஒரு தேங்காய் வாங்கி நம்ம தலையை சுற்றி ஒரு 3 தடவை சுற்றி ஒரு செதிரு தேங்காய் விட்டுட்டு போங்க. எல்லா தடைகளுமே சிதறிவிடும். ஏன்னா சந்திரனால் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுடைய விநாயகர் பெருமான் தான் தீர்த்து வைப்பார். இப்போ முதல் ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசராசி. மேசராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் நாள் 21ஆம் தேதி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஆன்மீக பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திடீர் பயணம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தன பிராப்தம் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே ரொம்ப துரிதமாக நடக்கும், வேகமாக நடக்கும். ஆனால் 22, 23ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் எங்கே ஊருக்கெலாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் உபாதைகள் வரும் இல்லைங்களா?
அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்து கவனமாக இருந்துக்கணும். இதே 26, 27 பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, உங்களுக்கு உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளெல்லாம் நிறைவேறத்துக்கு நல்ல ஒரு தருணம் அது. உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும், வீடு தொழில் மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இப்போதைக்கு அந்த முடிவை நீங்கள் எடுக்காமல் இருப்பது நல்லது. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 21, 22 பார்த்தீங்கன்னா ஆரம்பம் 2 நாளுமே வந்து சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். சண்டை சச்சரவுகள் தானாக தேடி வரும். நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும், புரிஞ்சிக்கணும், புரிந்து நடந்து கொள்ளணும். 23, 24 பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் அப்படிங்கிறது குறையும். அதே 26, 27 பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது, லாபஸ்தானமாக இருக்கும். உங்களுக்கு தனம் எதிர்பாராத இடத்துலேருந்து தனம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்கு முக்கியமான நல்ல வாரம் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அந்த சந்தோஷத்துக்காகவே என்ன செய்வீங்கன்னா கொஞ்சம் நிறைய விரயங்கள் செய்வீங்க. அந்த விரயங்கள் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கோபம் வரலாம். நீங்கள் வெளியில் திடீர்னு வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அசதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எல்லாமே திடீர் பிரயாணமாக இருக்கும். நீங்கள் எதையுமே வந்து முன்கூட்டியே செய்கிற மாதிரி இருக்காது, திடீர்னு நடக்கிற மாதிரி தான் இருக்கும். 24, 25 வரைக்குமே. 26, 27 எடுத்தீங்க அப்படின்னா எந்த வேலையை தொட்டிங்கன்னாலும் ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். ரொம்ப நல்ல வாரம் மிதுனத்துக்கு. கடகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி பிரயாணம் இருக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனம் அதிகமாகவே இருக்கும். எந்த வேலை எடுத்தீங்க அப்படின்னாலும் சட்டு சட்டுன்னு முடிக்கிற மாதிரி இருக்கும். இதே 22, 23 பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த குழப்பத்தால் என்ன வரும் அப்படின்னா நான் செய்யலை, நீ செய்யலை அப்படின்னு சண்டை சச்சரவுகள் வரும். அதுக்கப்புறமேலா வந்து குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். 26, 27 பார்த்தீங்க அப்படின்னாக்கா அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் உபாதைகள் இருக்கும். கடன் கொடுக்கக்கூடாது. யாரையுமே நம்பி நீங்கள் பண பரிவர்த்தனைகள் 26, 27 செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து சிம்மராசி பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி ரொம்ப சந்தோஷமான நாள். எதை தொட்டிங்கனாலும் எளிதாக வெற்றிங்கிறது கிடைக்கும். ஆனால் 22, 23 பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வேறு மாநிலத்துக்கோ ஊருக்கோ நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். வேற்று மதம் சார்ந்தவர்கள் இவங்க மூலமாலாம் உங்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இவங்கெல்லாம் நமக்கு செய்வாங்களான்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்க எல்லாம் உங்களுக்கு வந்து நல்லதையே செய்வாங்க 22, 23. ஆனால் 26, 27 அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த நேரத்தில் என்ன வேணும்னாக்கா தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும், இருக்கணும். இருக்காது, ஆனால் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா டென்ஷன் அதிகமாகிடுது. டென்ஷன் அதிகமானுச்சுனாலே உங்களுக்கு வந்து வேலை செய்யாது மூளை, இல்லைங்களா? அப்போது தப்பு தப்பாக முடிவெடுத்துருவீங்க. அந்த மாதிரி இல்லாமல் பொறுமையாக கொஞ்சம் பார்த்து செயல்பட்டீங்க 26, 27 அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சிக்க முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நல்ல வாரம். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 21ஆம் தேதி திடீர்னு ஏதாவது ஒரு சுற்றுலா போகிற மாதிரி, ஒரு ஆன்மீக பயணம் போகிற மாதிரி, நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப நாள் இந்த இடத்துக்கு போகணும், இல்லை இந்த கோயிலுக்கு போகணும், இல்லை இவங்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது 21ஆம் தேதி நீங்கள் எதிர்பாராத விதமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். 22, 23 ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, எல்லாமே வெற்றியாக இருக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். ஆனால் 24, 25 பார்த்தீங்க அப்படின்னாக்கா வயிறு சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி உபாதைகள் வரலை அப்படின்னாக்கா சண்டை சச்சரவுகள் வரும், ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் 26, 27 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விடிவு காலம் வந்த மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப பழைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே கூட இப்போ உங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி மகான்களை சந்திப்பீங்க. ஏதாவது ஒரு ஜீவசமாதி அந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவங்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். 22, 23 தேதி பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் இருக்கும். 24, 25 பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் உபாதைகளால் உங்களுக்கு டென்ஷன் வரும். அதனால் நீங்கள் என்ன வார்த்தை பேசுகிறீங்கன்னு தெரியாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளாலேயே உங்களுக்கு நிறைய பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 26, 27 உங்களுக்கு நல்லா இருக்கும். சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும், வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் பொருளாதார பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பொருளாதார பிரச்சனைகளில் அதாவது ஒரு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 21ஆம் தேதி ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் 22, 23 பார்த்தீங்க அப்படின்னாக்கா பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்கலாம். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்களை நம்பக்கூடாது. நண்பர்களிடத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. நீங்கள் எல்லாரையும் ஒரே மாதிரி நினச்சி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுன்னு சொல்கிறது ஒன்பதாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். சொந்தக்காரங்களால் பிரச்சனைகள் வரும். சொந்தக்காரவங்கள் ஏமாற்றுவதற்காக இருப்பாங்க. இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் 26, 27 அப்படிங்கிறது ரொம்ப யோகமான காலமாக இருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே எளிமையாக உங்களுக்கு கைகூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 21ஆம் தேதி வெற்றி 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 தான். ஆனால் 22, 23 பார்த்தீங்கன்னா பேசவே கூடாது. பேச்சை குறைச்சிட்டு கம்முன்னு உட்காந்துருக்கணும். எந்த வேலையுமே நமக்கு வந்து பிடிக்கலை, நான் பிடிக்காமல் செய்கிறேன், நான் வேலையை மாற்றணும், இந்த மாதிரி யோசிப்பீங்க. உங்களுடைய ஃபோனில் பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு பேச்சே பிரச்சனைன்னும் போது கண்டிப்பாக ஃபோனில் பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் யாரையும் குறை சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்களை நீங்கள் குறை சொல்லிக்காமல் இருக்கிறதும் நல்லது. ஆனால் 26, 27 அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு புதுசாக வீடு வாகனம் வாங்குவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அடுத்து மகர ராசி பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி படிப்புக்காகவும் குழந்தைகளுக்காகவும் தேவைக்காகவும் நீங்கள் செலவு செய்யக்கூடிய நேரமாக இருக்குது. 22, 23 பார்த்தீங்கன்னா மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், பதற்றம் இருக்கும். எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாமல் ஏன் இப்படி நடக்குது, நம்ம இந்த மாதிரி நினைக்கலையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது பதற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். 24, 25 நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். நீங்கள் எப்பயோ ஏதோ யார்கிட்டயோ சொன்ன விஷயம் கூட உங்களுக்கு இப்போது அது பூதாகரமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேச்சை குறைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. யாரை பற்றியுமே நீங்கள் வந்து யார்கிட்டையுமே பேசக்கூடாது. உங்களுக்கு இரவு நேர பயணம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்த்தாகணும். ஆனால் 26, 27 பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு பிரயாணம் வருவதற்கு, செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. அந்த செலவுகள் செய்வதற்கு உங்களுக்கு பணம் வரும். அடுத்து கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு 21ஆம் தேதி வெற்றி வெற்றி, சந்தோஷமான நாள். ஆனால் 22, 23 அலைச்சல் அதிகரிக்கும், டென்ஷன் அதிகமாகும், விரயம் வந்து கட்டுக்கடங்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 23, 24 பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அலைச்சல் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும், டென்ஷன், விரயம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். 26, 27 ரொம்ப நல்லா இருக்குது. கடைசியாக மீனராசி. மீனராசி நேயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி நல்லா இருக்குது, பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆனால் 22, 23 அருமையாக இருக்குது. எந்த காரியத்தை நீங்கள் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களால் நல்லபடியாக செய்து முடிக்க முடியும். ஆனால் 24, 25 பார்த்தீங்க அப்படின்னா மனச்சிக்கல் வரும், உடல் உபாதைகள் வரும், சண்டைகள் வரும். உங்களுடைய நண்பர்கள் உங்களை ஏமாற்றுவதற்காக காத்திருக்கிறார்கள். உங்கள் நண்பர்களை தயவு செய்து நம்ப வேண்டாம். இந்த ஒரு வாரம் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறதுக்கு பழகுங்க. ஏன்னா கிரக நிலைகள் நமக்கு வந்து சாதகமாக இல்லை. 26, 27 உடல் உபாதைகள் அதிகரிக்கும். சளி, ஜுரம் இந்த மாதிரி தொல்லைகள், வயிற்று வலி இந்த மாதிரி தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம இதெல்லாமே பொது பலனாக சொல்கிறோம், ஒரு எச்சரிக்கைக்காக தான் சொல்கிறோம். நம்ம பயப்படணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு என்ன நடக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், இல்லை மலர் மருத்துவம் கற்றுக்கணும், மலர் மருத்துவம் கன்சல்டன்சிக்கு வேணும், இல்லை மலர் மருந்துகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் வரக்கூடிய எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.